வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள், சிறுக சிறுக பயின்றால் சித்திக்கும் உண்மை நெறி என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: சின்னஞ்சிறு செல்கள் சேர்ந்திணைந்து ஒத்துழைத்து சிந்தனை கெட்டா செயல்கள் சிறப்புடனே நிகழ்த்துவன. முன்னம் ஒரு துளி மூலமான நாதவிந்து முழுமையாய் எனது உடல் முற்றறிவன் திருவருளால் சுருக்குமமாய் குறுகி நின்று தொடங்கியது தன் வளர்ச்சி. சொல்லறியா மறைபொருளால் தொடர்ந்து வரும் வினைக்கு ஏற்ப ஆட்சியின்றி ஆளுகின்ற ஐயன் திருவருளால் அன்னை கருப்பை விடுத்து அடைந்து விட்டேன் மண்ணுலகை. அறிவதனை கருவினிலே இணைத்து தவம் ஆற்ற ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அறிவது தன் விழிப்பு நிலை பெறலாத தெரிவில் ஐந்து பெறும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது? அறிவு உயிரில் அடங்கி அந்நிலையில் மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமை. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடர் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைவன் பிளஸ் ஆணவம் கர்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம பிறப்பெடுத்திருக்கிறோம். ஒரு குழந்தை உருவாகுது. தாய் தந்தை மனவளக்கலை பயிற்சி மூலமாக உடலை உயிரை மனதை அறிவை அவங்க இறைத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு அந்த விந்து நாதமானது தூய்மை பெற்றிருந்தா அந்த உருவாகிற குழந்தை கருவில திருவுடைய குழந்தையாக உருவாகும். இது இறை உண்மை. இது சுவாமிஜி நமக்கு விளக்கமாக போதிச்சிருக்காங்க. நம்ம எல்லோருக்கும் மனவளக்கலை நண்பர்களுக்கு தெரியும், மற்ற அன்பர்களும் ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். அப்போ வளர்ந்து வர அந்த பத்து மாதங்கள்ல அந்த குழந்தை முழு வளர்ச்சி பெறும். பிறந்ததற்கு பிறகு அந்த மூளை செல் சிறப்பாக கட்டப்படும். உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து பருவமடைகிற பெண் வரை, பதினாலு வயது நிரம்ப ஆண் வரை அவர்களுடைய வளர்ச்சியில அந்த அறிவாட்சி தரத்துக்கான ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த விளக்கங்கள் முழுமையாக போதிக்கப்படும் போது அந்த குழந்தை முழு வளர்ச்சி முழு அறிவாட்சி தரத்தோடு அவர்கள் வளர்ந்து வருவாங்க.
ஒரு காடுகள்ல மரங்கள் இருக்கு, அதே நம்ம தோட்டங்கள்ல மரங்கள் அமைக்கிறோம். தோட்டங்கள்ல மரங்கள் அமைக்கும் போது டிஸ்டன்ஸ் விட்டு ஒரு மரத்துக்கு ஒரு மரம் எவ்வளவு இடைவெளி வேணும் என்ற அந்த அளவுல வித்து, நிலம், உரம், தண்ணீர், காவல் கற்ப விடைவு தரும் என்ற அளவுல நாம பயிர் செய்யறோம். காடுகளில் விளையக்கூடியது அப்படி இல்லை. ஒன்றோடு ஒன்று உராசி கொண்டு அந்த இடம் எதுவாக இருந்தாலும் சரி நெருக்கமாக அது வளர்ந்து வரும். சில நேரங்களில் இயற்கை சீற்றத்தால ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அந்த காடுகள் ஒட்டுமொத்தமும் அப்படியே தீப்பிடித்து எரியும். இது ஏன் இங்கு சொல்ல வர அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த வளர்ச்சி என்பது ஐந்துல வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று சொல்லி சொல்லுவாங்க. ஐந்துல வளையாதது பதினாலுல வளையாது. இந்த வளர்ச்சி வேதாத்திரிய மனவளக்கலை பயிற்சி மூலமாக அந்த குழந்தைகளை நாம உடற்பயிற்சியும் ஒழுக்க பழக்கத்துக்கான தத்துவ விளக்கங்களையும் போதித்து அந்த குழந்தை வளரும்போது, சிறுக சிறுக வளரும்போது அவருடைய அறிவாட்சி தரம் இறையொத்த தன்மைக்கு மாறும். அதன் பிறகு பருவமடைந்த பெண்ணுக்கும் பதினாலு வயது நிரம்பிய ஆணுக்கும் இந்த காயக்கல்ப பயிற்சி, தவ பயிற்சி, தியான பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சிகள் கிடைக்கும் போது அவங்க தங்களை முழுமைப்படுத்திக் கொள்றாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சுவாமிஜி நமக்கு தவம் கொடுத்திருக்கிறாங்க. படிப்படியா ஆக்னை, சாந்தி, தண்டுவட சுத்தி, துரியம், அதன் பிறகு பஞ்சேந்திரியம், பஞ்சபூத நவகிரக தவம், அடுத்தது துரியாதீத தீட்சை, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, தீப பயிற்சி, அடுத்தபடியாக ஒன்பது மைய தவம், நித்யானந்த தவம், ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, கண்ணாடி பயிற்சி, இறைநிலை தவம். இப்படி படிப்படியா சிறுக சிறுக நம்மளை அந்த இறையொத்து தன்மைக்கு மாறி நாம இறைவனோடு இரண்டர கலந்து வாழ்வதற்கான ஒரு தவம் கொடுத்திருக்கிறாங்க. மௌனத்தின் சிறப்பை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, தற்சோதனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நாம் ஒவ்வொரு தனி மனிதனும் மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மமாய் இறைவனாக மாறி வாழும் காலத்துல வாழ முடியும். அவசியம் நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தியான வாழ்க்கையாகவும் மௌனமாக தற்சோதனை செய்து கொண்டு குணநலம் பெற்று முழுமை பெறுவோம் என்று சொல்லி சிறுக சிறுக பயின்று வாழ்க்கையில வெற்றி பெறுவோம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.